வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த முருகன் என்னுடைய ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் இன்றோடு நான் முடிவு கட்ட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இவர் மூலமாக உனக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உதவி ஒன்று கிடைக்கப் போகின்றது. இந்த உதவியானது உனக்கு நடக்கின்ற அத்தனை விஷயங்களிலும் உனக்கு நன்மைகளை என்னவென்று எடுத்துச் சொல்லும். உன்னை தேடி வருகின்ற சந்தோஷமான விஷயங்களை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். இந்த கந்தன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் உனக்காக உன்னை தேடி வருகின்ற நேரங்களில் என்னை நீ உனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உன் அப்பன் என்னை எப்பொழுதும் நீ உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நீ முழுமையான கவனத்தோடு இருக்கும் பொழுது உன்னை தேடி வருவதையெல்லாம் நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் நடத்துகின்ற விஷயங்கள் என்னவென்றும் உன் அப்பன் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு தருகின்ற விஷயங்கள் என்னவென்றும் நீ எதிலும் முழுமையான தெளிவோடு இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்கள் என்பது உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து மீள முடியாத வேதனைக்கு தள்ளி இருந்தது. உன்னை மேலும் மேலும் துன்பப்படுத்தி உன்னை காயப்படுத்தி இந்த நிலையிலிருந்து மீண்டு வர முடியாத அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுத்திருந்தது. ஆனால் இதிலிருந்து மீண்டு வர வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது என்னுடைய கடமை. நான் என் கடமையிலிருந்து ஒரு பொழுதும் தவறவில்லை. என் பிள்ளை, நீயும் உன் அப்பன் என்னை என்னவென்று புரிந்து கொண்டிருந்தால் இதிலிருந்து என்றோ நீ மீண்டு வந்திருப்பாய். இதிலிருந்து என்றோ உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டு கொண்டு வந்திருப்பாய். உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்பதனை நீ தெரிந்து கொண்டு கந்தன் நம்மை வழிநடத்துகின்ற பாதை நமக்கு சரியான பாதை என்பதனை நீ உணர்ந்திருப்பாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்தது எல்லாம் போதும் என்று நீ நினைத்திருக்கிறாய். இத்தோடு இந்த வாழ்க்கை நமக்கு முடியட்டும் என்றும் நீ யோசித்திருக்கிறாய். இனி நமக்கு எதுவுமே வேண்டாம் என்று நீ சிந்தித்திருக்கிறாய். நம்மை தேடி வருவதையெல்லாம் என்னவென்று நீ நினைக்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு கிடைத்ததையெல்லாம் சரியாக நிச்சயமாக தெளிவாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். அப்பன் என்னவென்று உன்னிடத்தில் சொல்ல வருகின்ற பொழுதிலெல்லாம் நீ எல்லாவற்றையும் சரியாக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறாய். எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கையை என்னவென்று உணர உன்னை நீ தெளிவுபடுத்தி இருக்கிறாய். இனி நடந்து முடிந்ததையெல்லாம் நீ யோசிக்காமல் உனக்கு நடக்கக்கூடிய சந்தோஷங்களை நீ தெளிவாக புரிந்து கொள்.
கந்தனிருந்து உனக்கு கொடுக்கின்ற வெற்றிகள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான புரிதலை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதனை தெரிந்து கொள். அப்பன் முருகன் உன் முன்னால் நிற்கும் பொழுது உனக்கு எதையெல்லாம் நடத்த வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நான் சரியாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். இத்தனை காலம் நீ பட்டது எல்லாம் யாரால் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயல்லவா? எதனால் உனக்கு இந்த வாழ்க்கையில் இத்தனை பிரச்சனைகள் வந்தது என்பதனை நீ தெரிந்து கொண்டாயல்லவா? இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உன்னை வேதனைப்படுத்தியதும் சோதனைப்படுத்தியதும் இந்த மனிதர்களினுடைய சிறிய புத்தி. இந்த புத்திக்குத்தான் இவர்களின் எதிர்காலம் இவர்களுக்கு இப்பொழுது கேள்விக்குறியாக நிற்கின்றது. யாருடைய துணையும் இல்லாமல், யாருடைய அன்பும் கிடைக்காமல் இவர்கள் இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்திக்கப் போகின்றார்கள். ஆரம்பத்தில் நாம் நன்றாக இருக்கும் பொழுது, கை கால்கள் திறமாக இருக்கும் பொழுது யாரும் நமக்கு தேவையில்லை, யாருடைய உதவியும் நமக்கு வேண்டாம் என்பது போன்ற ஒரு தெனாவட்டு எல்லோருக்குள்ளும் இருக்கத்தான் செய்யும். காலம் முடியும் பொழுது வாழ்க்கை உன்னை வயதான நிலைக்கு அழைத்துச் செல்லும் பொழுது அந்த நேரத்தில்தான் நிச்சயமாக ஒருவரின் உதவி தனக்கு தேவைப்படும். இன்றிருக்கின்றவர்களிலெல்லாம் நாம் சொல்லி பார்த்தோமானால், இப்பொழுது இவ்வளவு பேசுகிறீர்களே, நாளை உங்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் யார் பார்ப்பார்கள் என்று கேட்டால் நான் எல்லாம் அப்படி ஒரு நிலை வந்துவிட்டால் இருக்கவே மாட்டேன் என்று சொல்வார்கள். ஆனால் யாருக்கும் அப்படி ஒரு வாழ்க்கையை முடித்து கொள்ள மனது வராது. யாராவது நம்மை கவனித்து விட மாட்டார்களா என்ற ஒரு எண்ணம்தான் அந்த நேரம் வரும். பின்னாளில் உன் வாழ்க்கையில் உனக்கு மகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்றால் இந்நாளில் உன்னிடத்தில் நல்லபடியாக இருப்பவர்களிடத்தில் அன்போடு நீ நடந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய தீய எண்ணங்களை எல்லாம் அங்கு செலுத்தி கொண்டிருந்தாயானால் அங்கேயே அந்த வாழ்க்கை முடிந்து விட்டதாகத்தான் அர்த்தம். பின்னால் எவ்வளவு மன்னிப்பினை கேட்டாலும், எவ்வளவுதான் அவர்கள் முன்னால் சென்று நின்றாலும் ஒரு பொழுதும் அந்த மன்னிப்பு என்பது யாருக்கும் கிடைத்து விடாதது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம் மீது அன்பு வைக்கின்ற ஒருவருக்கு உண்மையாக இல்லை என்றால், நாம் துரோகத்தையே செய்து கொண்டிருந்தோமானால் நாளை எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் இந்த வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்காது, எந்த ஒரு சந்தோஷமான விஷயங்களும் நடந்து விடாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உன் முன்னால் நின்று எதையும் உனக்கு சொல்லும் பொழுதெல்லாம் இதிலிருந்து தெளிவான விஷயங்களை நான் நடத்திவிட தயாராக இருக்கின்றேன். இதிலிருந்து தெளிவான உண்மைகளை நான் உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்த்திட தயாராக இருக்கின்றேன். எவ்வளவு நடந்திருந்தாலும், எத்தனை துன்பங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருந்தாலும் அத்தனையிலும் இருந்து நீ அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள், நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் என்று இவை ஒவ்வொன்றுமே உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். இவை ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய மாற்றத்தை தர வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன்.
கந்தன் எந்த நிலையிலும் உன்னை தனியாக தவிக்க விட எண்ணியது கிடையாது. அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய நம்பிக்கையை கொடுக்க நினைக்கும் நேரம் நீ கடந்து வந்த அத்தனை விஷயங்களிலும் இருந்தும் உனக்கான மகிழ்ச்சியை நீ மீட்டெடுக்கப் போகிறாய் என்ற ஒரு நம்பிக்கையை உனக்கு கொடுப்பதற்காகத்தான் நான் உன்னை தேடி மீண்டும் மீண்டும் வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனதை காயப்படுத்த துணிகின்றவர்கள், நம்மை வேண்டும் என்றே வேதனைப்படுத்த துணிகின்றவர்கள் என்று ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் நமக்கு நிற்கும் பொழுது இதிலிருந்து நாம் பெறக்கூடிய அந்த தெளிவு எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் இனி யாரும் உன்னை ஏமாற்றிவிட முடியாது என்ற சூழ்நிலையில் அது இருக்க வேண்டும். உன்னை மிகவும் எளிமையாக ஏமாற்ற நினைத்தவர்கள் எல்லாம் உன் அருகில் நெருங்கிவிடவே முடியாது என்கின்ற நிலைக்கு வந்துவிட வேண்டும். அப்பேற்பட்ட ஒருவர் நாளைய தினம் உனக்கான மிகப்பெரிய உதவியை செய்து கொடுக்க போகின்றார். என் குழந்தையை, நாளைய தினம் சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை சந்திர தரிசன நாளான நாளைய தினம் சந்திர பகவானினுடைய அருளால் உன் வாழ்க்கையில் உனக்கு நீ விரும்பிய வெற்றி கிடைக்கும். நீ தேடிய மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும். சந்திர பகவானை பிறையில் தரிசனம் செய்யும் பொழுது, குறிப்பாக மூன்றாம் பிறையில் அவரை தரிசனம் செய்யும் பொழுது உன்னுடைய எண்ணங்களை எல்லாம் அவர் தெளிவுபடுத்தி கொடுத்து விடுவார். எதை நோக்கி நீ இருக்கிறாய், எந்த விஷயத்தை தேடி நீ பயணிக்கிறாய் என்பதனை எல்லாம் அவர் தெரிந்து கொண்டு உனக்கு அதற்கான சரியான புரிதலை அவர் கொடுத்து விடுவார். உன்னை சுற்றிலும் எதையுமே நீ கவனமாக தெரிந்து கொள்ளும்படி உனக்கு வேண்டிய அத்தனை நம்பிக்கையையும் கந்தனால் கொடுக்கப்படும். அதுபோல சந்திர பகவான் உன் வாழ்க்கையில் நின்று உன் கண் பார்வையை தெளிவாக்கி கொடுப்பார். எப்படி தெரியுமா? மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை நீ காணும் பொழுது, உன்னுடைய பார்வை முழுமையாக அவரை நோக்கும் பொழுது உன்னுடைய கூர்மையான பார்வையும் உன்னுடைய புத்தியும் அதுபோல கூர்மையாக மாறும். எதையுமே பலவிதமான சிந்தனைகளோடு யோசிக்கின்ற ஒரு தெளிவு உனக்கு கிடைத்துவிடும். எந்த ஒரு விஷயத்தில் நீ யோசித்தாலும் அதில் உனக்கு சரியான முடிவு கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். கந்தனிருந்து உன் வெற்றியை வழிநடத்த வேண்டிய காலம் வந்து விட்டது என்றுதான் அப்பன் சொல்கின்றேன். உன்னை தேடி வந்து உனக்கு கஷ்டங்களையும் இன்னல்களையும் கொடுத்திட்ட இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை பெருவாழ்வு நீ வாழ வேண்டிய காலம் வந்துவிட்டது என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். இத்தனை நாளும் நீ இழந்ததையெல்லாம் விட்டுவிடு. இனிமேல் பெறக்கூடியது ஒவ்வொன்றும் உனக்கு நிலையாக இருக்க வேண்டும் என்பதில் மட்டும் நீ துணிந்து முடிவெடு. உன்னுடைய துணிச்சலான ஒவ்வொரு முடிவும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும். எந்த முடிவுகளும் யாரையும் கலங்கப்படுத்தாமல் இருந்தால் போதும். உன்னுடைய முடிவுகள் எதுவும் மற்றவர்களுக்கு வேதனையை கொடுக்காமல் இருந்தால் போதும். மற்ற எல்லாமும் உனக்கு தானாகவே நடப்பதை நீ தெரிந்து கொள்வாய். மற்ற எல்லா விஷயங்களும் உனக்கு சரியாக நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். உன்னை சுற்றி நான் வருகின்ற பொழுது இந்த வாழ்க்கையில் உண்மைகளை நீ உணரும் நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு பேரானந்தம் காத்து கொண்டிருக்கிறது.
கந்தனை நம்பிய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தோற்றதாக சரித்திரமே கிடையாது. அப்பன் முருகன் என்னை நம்பி என்னை தேடி வருகின்ற என் பிள்ளைகள் இந்த வாழ்க்கையில் பேரானந்தத்தை நிச்சயமாக அடைவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. உனக்கு நல்லது நடக்கட்டும். அப்பன் நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை உறுதியாக கொடுக்கட்டும் என்பதனை புரிந்து கொள். வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.